நினைக்க கூடாது போய் கொஞ்ச நேரம் உன் கூட அப்படியே உட்கார்ந்து மனசை விட்டு பேசு பா என்ன சரியாயிடும் சரிமா நான் பேசிட்டு அப்புறமா கூப்பிடுறேன் அம்மா சொல்லணும் செஞ்சு பாப்போம் வந்துட்டீங்களா வாங்க இப்போதே உங்களுக்கு நூறு ஆயிடுச்சு நினைச்சேங்க என்னவே நினைச்சுக்கிட்டே இருக்காது எப்ப பார்த்தா ஆமாங்க மெசேஜ் பார்த்தாலே உங்க நினைப்பதே வந்துச்சு தம்பி எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்லி வந்திருக்கீங்க ரெண்டு பேருக்கு ஒரே தேதியில கட்டி விட்டுறானோ கட்டிரோ கட்டிரோமா எங்க சித்தி அதே உங்க சித்தி நம்ம பார்த்தா எனக்கு ஞாபகம் வருது நம்ம வீட்ல பாடு வச்சுக்கு செய்ய முற வச்சதாக இப்ப உங்க கல்யாணத்துக்கு நம்ம செய்ய செய்யணும்ல அடுத்த வாரம் கல்யாணம் மாம்ல அதையும் ஞாபகம் வச்சுக்கங்க ஏத்து விட்டு தாரி பாடு வச்சு வச்சிருக்கா அதையும் போய் செய்யணும் எப்ப ஒரு ஆயிரத்து நாள் செய்யணும்ல அப்புறம் நெட் கார்டு தீந்து போச்சுங்க ரெண்டு சிம்முக்கு ஏத்து விட்டுருங்க பத்தாதுக்கு இந்த ஏர்டெல்லாம் என்னமோ ஒரு தெரிவு வச்சிருக்கீங்களே அதுக்கு ஏத்தி விட்டுருங்க ஏத்த செருப்பு வேணும் அஞ்சு நம்ம வீட்டுக்கு ஒரு செருப்பு வேணும் ரோட்டுக்கு ஒரு செருப்பு வேணும் ஏதாவது ஒரு செருப்பு ரெண்டா வாங்கிட்டு வந்துருங்க குறைஞ்ச விலையில முன்னூறு முன்னூறு ரூபாய்க்கு